டார்கெட் தொண்ணூறு. சேஸ் பண்ண T N H B அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக தினேசன் மனோஜ் உள்ள. சைலண்ட் வாரியர்ஸ் அணிக்காக முதல் ஒரு படம் பவுலர் ராஜா உள்ள. ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் தினேஷ். பவர் பிளே முதல் ஓவரோட முதல் பந்து. டார்கெட் தொண்ணூறுங்க. பால் உள்ள ஓட்ட பந்து தூக்கி விட்டுருக்காருங்க. பாயிண்ட் திசையில் போயிருக்கு. ஃபீல்டர் வந்திருக்காருங்க. நல்ல ஃபீல்டிங். ஈஸி டூ இங்க. Good running. Second ball ஒரு ஒயிட் பால். தேர்ட் பால் ஸ்டம்பில் மட்டும் பந்து மிஸ் பண்ணிருக்காருங்க. கீப்பர் நல்ல ஃபீல்டிங்க இங்கே. Good stop. Dot ball. Next one off side ஆஃபில் போட்ட பந்து ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உள்ள ஓட்ட பந்து தூக்கி ஆடுக்காருங்க. ஐயோ பந்தே தெரியலையே. ஒரு சிக்ஸர் ரோட்டு மேலே விழுந்திருக்கு. வெல் ஷாட்டுங்க. இன்னிங்ஸோட பவர் பிளே முதல் ஓவரில் முதல் சிக்ஸ் வந்திருக்கு. பேட்ஸ்மேன் தினேஷ் பேட்லேருந்து. முதல் ஓவரோட கடைசி ரெண்டு. உள்ள ஓட்ட பந்து தூக்கி விட்டுருக்காருங்க. எஜப்பட்டு கவர்ஸில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி பந்து. ஷாட்டுங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி. தன்னோட முதல் பாலையை பவுண்டரியை மாற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன் மனோஜ். பவுண்டரியோட பவர் பிளே முதல் ஓவர் முடியுது. பவர் பிளே செகண்ட் ஓவர் பட நியூ பவுலர் தவிடு உள்ள ஒரு ஒயிட் பால். நல்லா ஸ்டாப்புங்க கீப்பர். ஃபர்ஸ்ட் பால் ரீபால். காலில் ஓட்ட பந்து. முன்னது ரெண்டு ஒரு quick single. Power play second ஓவரோட second ball. ஸ்டம்பில் போட்ட பந்து. நல்லா டிஃபென்ஸுக்கு பேட்ஸ்மேன் ஒரு குயிக் சிங்கிள். தேர்ட் பால் மறுபடியும் காலில் ஒரு குயிக் சிங்கிள். அம்பையர் ஒயிட் கொடுத்துருக்காருங்க. இந்த பால் ஒரு ரீபால். ஸ்டம்பில் போட்ட பந்து லாங் ஆன். நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால். ஃபீல்டு கையில் தட்டி விட்டு சிங்கிளுக்கு முயற்சி. நல்லா தருவாங்க. ஒரு டாட் பால். கடைசி பந்து ஒரு ஒயிட் பால். ஐயோ நல்லா முயற்சிங்க கீப்பர். இருந்தாலும் பந்து க்ளோவில் போட்டு போயிருக்கு. குட் ஸ்டாப்புங்க. நல்ல சேவுங்க. Wide plus two.
நல்ல பாலுங்க. ஃபீல்டு கையில் தட்டி விட்டு ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. Good running. சிங்கிளோட ஓவர் முடி. பவர் பிளே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் இருபத்தி நாலு.
இப்படி மூணாவது போட பவுலர் ஞான உள்ள முதல் பந்து அடிச்சு விட்டுருக்காரு. இன்சைட் அடிச்சு மேடி ஃபில்டர் கையில் ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் நாலு சாட்டுங்க, தூக்கி விட்டுருக்காரு எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு சிக்ஸர். ஒரு நெக்ஸ்ட் பால் நல்ல சாட்டுங்க, உள்ளே வச்சா பந்து அடிச்சு விட்டுருக்காரு. ஒரு பவுண்ட்ரி, நல்ல பேட்டிங்க. ஒரு ஃபிஃப்த் பால் ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால் அடிச்சு விட்டுருக்காருங்க மிட் விக்கெட்டில். மீண்டும் கேப்பில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. நல்ல batting batsman Dinesh. Power play மூணு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஒன்பது. ஃபோர்த் ஒரு போட போட ராஜா உள்ள ராஜா டு தினேஷ். நல்ல சாட்டுங்க, தூக்கி விட்டுருக்காரு ஃபைனல் திசையில் ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் நல்ல போலிங்க, ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். அவுட் சைட் ஆஃபில் போட்டுருக்காருங்க போல ராஜா. ஒரு fourth ball white ball. Fourth ball ஒரு ரீபால், ஒரு டாட் பால். அடிச்சு விட்டுருக்காரு விக்கெட்டா? நல்ல டேக்கனுங்க. பேட்ஸ்மேன் மனோஜ் இந்த விக்கெட் இழந்திருக்காரு. பேட்ஸ்மேன் ஹுசைன் மேன் ஸ்ட்ரைக்குங்க. அவரோட கடைசி வந்து ராஜா டு ஹுசைன் பாய். ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி ஒன்று. அஞ்சாவது first ball batsman Dinesh on strike. நல்ல சாட்டுங்க, கேப்பை பார்த்து கட் பண்ணி விட்டுருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகம். ஒரு பவுண்ட்ரி. அவரோட முதல் பந்தே ஒரு பவுண்ட்ரி. அவரோட செகண்ட் பால் நல்ல போலிங், அவுட் சைட் ஆஃபில் அழகாக தூக்கி போட்டுருக்காரு. ஒரு டாட் பால். அவரோட தேர்ட் பால் நோ பாலுங்க. நோ பாலை பனிஷ் பண்ணி விட்டுருக்காரா? ஒரு பவுண்ட்ரி, நோ பால் ப்ளஸ் பவுண்ட்ரிங்க. பால் ஃப்ரீட்டை பனிஷ் பண்ணுவாரா பேட்ஸ்மேன் தினேஷ்? அடிச்சு விட்ருக்காருங்க. பாயிண்ட் லெவருக்கு ஈஸியாக ரெண்டு ரன். ரெண்டு அடிச்சு விட்ருக்காரு அதே இடத்துல.
ரன் அவுட்டுங்க. பேட்ஸ்மேன் தினேஷ் ரன் ஆயிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் அஜித் ஆன் ஸ்ட்ரைக்குங்க. ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் ஆஃப் ஆஃபில் போட்ட பந்து ஒரு டாட் பால். அஞ்சு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி மூணு. டிஎன்ஹெச் இந்த மேட்ச் என்ன கடைசி முப்பது பாலுக்கு முப்பத்தி ஏழு அடிக்கணும். அடிக்க முடியுமா? அதாவது போட போல ஞானவேல் உள்ள ஒரு டாட் பால். நல்ல போலிங்க, உள்ளே வச்ச பந்து. ஒரு செகண்ட் பால் மீண்டும் நல்ல போலிங்க, மீண்டும் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் மீண்டும் பால். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு single. Fourth ball Gnanavel to Ajith. நல்ல சாட்டுங்க, அடிச்சு விட்ருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு ஃபிஃப்த் பால் மீண்டும் அந்த இடத்துல அடிச்சு விட்டுருக்காருங்க. மீண்டும் ரெண்டு ரனுக்கான காலிங்க. மீண்டும் ஈஸியாக ரெண்டு ரன். கடைசி வந்து ஞானவேல் டு அஜித். ஒரு dot ball. Dot ball over முடிவுக்கு வருது. ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி எட்டு. இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணுங்க நாலு ஓவருக்கு. Sir first ball batsman Hussain point six sir ஏழாவது ஓவர். நல்ல பாலிங், ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் ஃபுல் டாஸ் வந்து அடிச்சு விட்ருக்காரு. ஃபீல்டர் கையில் நல்ல பில்டிங்க. ஒரு சிங்கிள். மீண்டும் அடிச்சு விட்டுருக்காருங்க. மீண்டும் விக்கெட் டீப் மிட் விக்கெட் அழைச்சிருக்காங்க. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. ஈஸியாக ரெண்டு ரன். மூணு ரன்னுங்க ஓத்துறோம். விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் ஹுசேன் விக்கெட் இழந்திருக்காரு. விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் சங்கரான் ஸ்ட்ரைக்குங்க. ஆஹா, வந்து முத பந்து தூக்கி விட்டுருக்காரு. ஆ, நல்ல டேக்கனுங்க. பேட்ஸ்மேன் சங்கர் வந்த வாதம் திரும்பி போறாருங்க. தன்னோட விக்கெட் இழந்திருக்கிட்டே. நியூ பேட்ஸ்மேன் வைரமான் ஸ்ட்ரைக்குங்க. அவரோட கடைசி பந்து ஒரு dot ball. Dot ball over முடிவுக்கு வருது. ஸ்கோர் எழுபத்தி ரெண்டுங்க. பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும். எட்டாவது போட போல சதீஷ்ல Satish to Ajith. It's first ball. அவரோட கையிலே போயிருக்குங்க. ஒரு டாட் பால். அவரோட செகண்ட் பால் நல்ல சட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. லாங் ஆனில் போயிருக்கு. ஒரு சிங்கிள்.
ஒரு சிங்கிள். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. வெளியே போயிருக்கு நினைங்க. ஒரு சிக்ஸரா சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் வைரம். ஒரு நெக்ஸ்ட் பால். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் பால் ஸ்லோவாக போகுது. ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு நெக்ஸ்ட் பால். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. மீண்டும் அங்கே ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. அடுத்தடுத்து சிக்ஸருங்க. பேட்ஸ்மேன் வைரன் பேட்டர் வைரனோட பேட்டர் இருந்து நல்ல பேட்டிங். மேட்ச் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. Tnhb இழுத்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு கடைசி வந்து ஒரு டாட் பால். டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. எட்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி ஏழு. பன்னெண்டு பாலுக்கு பதிமூணு அடிக்கணுங்க Tnhb இந்த மேட்ச் பண்ண. ரெண்டே பாலில் மேட்சை மாற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன் வைரம். நைன்த் ஓவர் போட போட தவிடுல தவிடு டு அஜித். நைன்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் தவிடு டு வைரம். ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. மீண்டும் ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸுங்க. நல்ல ஸ்டாப். ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. லாங் நல்லா இருக்கு. மீண்டும் ஒரு single. Back to back singles. ஒரு நெக்ஸ்ட் பால். விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் அஜித் அந்த விக்கெட் இழந்திருக்காரு கடைசி நேரத்தில். ஒரு நெக்ஸ்ட் பால். விக்கெட்டுங்க. ஒம்பது முடிவுக்கு ஸ்கோர் எண்பத்தி ஒன்று. கடைசி ஆறு பாலுக்கு ஒம்பது ரன் அடிக்கணுங்க. Tnhb இந்த மேட்ச் என்ன மேட்சை மாற்றக்கூடிய பேட்ஸ்மேன் வைரமுள்ள இருக்காரு. Tnhb மேட்ச் என்ன கடைசி ஆறு பாலுக்கு ஒம்பது ரன்னுங்க. கடைசி ஒரு போட போலர் சதீஷ் உள்ள கடைசி ஒரு ஃபஸ்ட் பால். நாலு ஷாட்டுங்க. மொதல் பந்து அடிச்சு விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கா. ஆஹா, மிஸ் ஃபீல்ட். அதை யூஸ் பண்ணி ஈஸியாக ரெண்டு ரன். உங்களோட செகண்ட் பால். மீண்டும் அடிச்சு விட்டுருக்காருங்க அதே இடத்துல.
ரன் அவுட்டுங்க. கடைசி நேரத்தில் ரன் அவுட் ஆயிருக்காரு பேட்ஸ்மேன் வைரம். ரொம்ப க்ளோஸாக போயிட்டு இருக்கேன். கடைசி நாலு பாலுக்கு ஆறு அடிக்கணும். நியூ பேட்ஸ்மேன் பாலகுரு உள்ள. மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருங்க. கடைசி நாலு பாலுக்கு ஆறு அடிக்கணும். நியூ பேட்ஸ்மேன் பாலகுரு ஆன் ஸ்ட்ரைக்குங்க. நாலு பாலுக்கு ஆறு ரன் அடிக்க முடியுமா? சதீஷ் டு பாலகுரு. நல்ல சாட்டுங்க. தொட்டு விட்டு ரெண்டு ரனுக்கான கால். ஈஸியாக ரெண்டு ரன். கடைசி மூணு பாலுக்கு நாலு ரன்னுங்க. பாலோட ஒரு ரன் அதிகமாக இருக்குது. மூணு பாலுக்கு நாலு ரன்னுங்க. மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. பேட்ஸ்மேன் பாலகுரு ஆன் ஸ்ட்ரைக்குங்க. பாலுக்கு நாலு ரன். அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்டுருக்காருங்க. ஈஸியாக ரன். அப்படி மேட்சை மாற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன் பாலகுரு. ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன் வந்திருக்கு. இப்போ கடைசியில் அடிக்க முடியுமா? கடைசி ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன். நல்லா சாட்டுங்க. அடிச்சு விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். ஸ்கோர் சார் லெவலுங்க. கடைசி ஒரு பாலுக்கு ஒரு ரன்னுங்க. அடிக்க முடியுமா டிஎன்ஹெச்பியால்? ஒரே பாலுக்கு ஒரு ரன் அடிக்க முடியுமா? இதுவரை பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கே வரலங்க. பேட்ஸ்மேன் செல்வம் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. நியூ பேட்ஸ்மேனாக இருக்காரு. அடிக்க முடியுமா? ஒரு பாலுக்கு ஒரு ரன். கடைசி ஒரு பாலுக்கு ஒரு ரன். அடிச்சு விட்டாருங்க. ஈஸியாக ஒரு ரன் கிளியர் பண்ணிட்டாங்க. டிஎன்ஹெச் மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. கடைசி வரையா ஃபைட் பண்ணி சைலண்ட் வாரியர்ஸ் இந்த மேட்சை லூஸ் பண்ணிட்டாங்க.
ஏய் பேட்டிடா, ஏய் பவுலிங்கடா, சூப்பரா.
எல்லாமே எல்லாமே.